Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஆடி 1 வந்து ஆரம்பிக்குது நாளைக்கு. ஸோ வந்து இந்த மாதம் வந்து இனிய மாதமாகட்டும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. ஸோ இதில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் நீங்கள் ஃபேமிலியில் இருக்கலாமா, பேபிக்கு ட்ரை பண்ணலாமா அப்படின்னு தான் ஒரு கான்செப்ட்டு. ஸோ ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆகி மொதல் ஆடியில் தான் ட்ரை பண்ணக்கூடாதா, இல்லை மறுபடியும் இப்போ எனக்கு ஒரு 2 வருஷம் ஆச்சு, 3 வருஷம் ஆச்சு, நான் ஆடி மாதம் பேபி பிளான் பண்ணலாமா அப்படின்னு உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இக்னோர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் மேரேஜ் ஆகி மொதல் ஆடி மாதம் வந்து எல்லாரையுமே பிரித்து வச்சுருவாங்க. ஆனால் அடுத்த ஆடிக்கெலாம் வந்து அழைக்க மாட்டாங்க. இன்கேஸ் வந்து நீங்கள் அப்போ ப்ரெக்னென்சியாக இல்லைன்னா அந்த ஆடி மாதம் வந்து நீங்கள் ஒன்றாவே இருந்தாலுமே பிளான் பண்ணலாமா, ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணலாமா அப்படின்னு டவுட்ஸ் இருக்குது. ஸோ சிம்பிள், அதாவது வந்து சயின்ஸ் படி பார்த்திங்கன்னா வந்து ஆடி மாதம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது நம்மளோட ஆன்மீக முறை. ஸோ மருத்துவர், ஐ மீன் வந்து இப்போ டாக்டர்ஸ்லாம் வந்து ஆடி மாதம் இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக பிளான் பண்ணலாம், அதனால் ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை. ஸோ ஆடி மாதம் நீங்கள் இருக்கிறனால எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது. அதில் என்ன ஒரே மைனஸ்னால், ஆடியில் வந்து நீங்கள் வந்து பேபிக்கு பிளான் பண்ணிங்கன்னா சித்திரையில் குழந்த பிறக்கும். சித்திரைன்றது வந்து ஒரு எப்படி சொல்கிறது, ஏப்ரல் மாதம் வரதில் ஒரு சித்திரை. அந்த சித்திரை வந்து ரொம்ப ரொம்ப ஹாட்டாக இருக்கும், ரொம்ப வெயில் அதிகப்படியாக இருக்கும். ஸோ இப்போ சொல்லப்போனால் எல்லா நாளுமே வெயில் ஸ்டார்ட் ஆகிடுது. அந்த ஏப்ரல் மேலே கூட அக்னி வந்து மழை பெஞ்சு அழிஞ்சிருது. மற்ற இதெல்லாம் வந்து ரொம்பவே வெயிலாக இருக்குது. ஸோ அந்த கான்செப்ட் படி பார்த்தாலுமே அதுவுமே இப்போ வந்து நம்ம எல்லாமே கிளைமேட் வந்து சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து இப்போ ஆடி மாதம் பிளான் பண்ணலாமா வேணாமா அப்படின்னா, ஆடியில் பிளான் பண்ணால் சித்திரையில் குழந்தை பிறக்கும். ஸோ இது எல்லாமே முழுக்க முழுக்க உங்களோட விருப்பம் தான். ஆடி மாதம் பிளான் பண்ணக்கூடாது அப்படின்லாம் எதுவும் கிடையாது. ஆடியில் குழந்தை தரிச்சு சித்திரையில் குழந்தை பிறக்கும். ஸோ சித்திரையில் வந்து நம்மளுக்கு வந்து பெண் குழந்தை பிறக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆடியில் ஆண் குழந்தை பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே வந்து நம்ம பெரியவங்க சொல்கிறத நம்ம எடுத்துக்கிற முறையில் தான் இருக்குது. எல்லாமே முழுக்க முழுக்க உங்கள் விருப்பம் தான். நீங்கள் ஃபேமிலியில் இருக்கிறனாலும் உங்கள் விருப்பம் தான், இல்லைனாலும் உங்கள் விருப்பம் தான். இப்போ ஒரு 5 வருஷம் கழித்து நீங்கள் ப்ரெக்னன்சி பிளான் பண்ணுறீங்க, ஆடி மாதம்லாம் அழைக்க மாட்டாங்க. ஸோ அப்போ ஆடியில் உங்களுக்கு தரிச்சிருச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? ஐயோ ஆடி மாதம் நின்றுச்சு அப்படின்னு நம்ம ஏதாவது பண்ண முடியுமா? ஸோ குழந்தைன்றது வந்து கடவுள் கொடுக்குற வரம். இந்த மாதம் அந்த மாதம் அப்படின்லாம் எந்த ஒரு கணக்கும் இல்லை. நீங்கள் பிளான் பண்ணுறதுனா தாராளமாக நீங்கள் பிளான் பண்ணுங்கள். சரி, நியூ மேரிடு கப்புள் இப்போ தான் 2 மாதம் முன்னாடி தான் மேரேஜ் ஆச்சு அப்படின்னா நீங்கள் இந்த ஒரு ஆடி ஃபாலோ பண்ணுறதுல தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்கன்னா ஏதாவது ஒரு இது இல்லாமல் இருக்காது. ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தப்பு இல்லை. ஸோ அடுத்த வருஷத்துலேருந்து நீங்கள் ரெகுலரைஸாக இருக்க ஆரம்பிச்சிடலாம். 1 இயர் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுல மிஸ்டேக் கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே ஆடி மாதம் ப்ரெக்னென்ட் பிளான் பண்ணாலுமே இந்த மாதமே கர்ப்பம் தரிக்கணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.